சேனல். இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசர் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பார், நல்லா கவனிச்சிருப்பீங்க. அவருக்கு பப்ளிசிட்டின்னா ரொம்ப பிடிக்கும். நாம் ஒருத்தருக்கு உதவி செய்யணுன்னா அதை வந்து வீடியோவாக போடக்கூடாது, யாருக்கிட்டையும் சொல்லி காமிக்கக்கூடாது, அடுத்தவங்ககிட்டையும் சொல்லி காமிக்கக்கூடாது, பப்ளிசிட்டி பண்ணக்கூடாது. அதுக்கு அந்த உதவியே பண்ணாமல் இருக்கலாம். இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒருத்தருக்கு சட்டை வாங்கி கொடுக்குறேங்க, அந்த துணிக்கடை வரைக்குங்க, அவர் சட்டை போடுற வரைக்கும் நான் வந்து பப்ளிசிட்டி பண்ணுவேங்க. பப்ளிசிட்டி பண்ணாதான் அவங்க சப்ஸ்கிரைபரு உங்களை மாதிரி ஒருத்தர் நல்ல வர நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் நாங்கள். ஏன்னா இவருக்கு பப்ளிசிட்டி இல்லாத இவங்க கிடையாது. நீங்கள் ஒரு 3 கோடி சப்ஸ்கிரைபர் வச்சுருக்குறாங்க. யாருன்னா வில்லேஜ் குக்கிங் சேனல். ஆனால் அவங்க இது வரைக்கும் பப்ளிசிட்டியே பண்ணதில்லை. நாங்கள் எங்களுக்கு இவ்வளோ சேனல், இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, நாங்கள் இப்படியெல்லாம் வீடியோ போடுறோம், ஒரு நாள் கூட பப்ளிசிட்டி பண்ணது இல்லைங்க. சாதாரண 1.3 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 50,000 பேரும் பிடிக்கும் பார்க்க மாட்டாங்க. இவங்க கணவன் மனைவி உட்காந்துட்டு பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி. ஆனால் அவங்க அடிமை கூட்டங்கள் இருக்கிறாங்க. இவர் தப்பு பண்ணாலும் ஆதரவு கொடுப்பாங்க, இவர் வந்து கெட்ட வார்த்தை பேசினாலும் ஆதரவு கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சட்டை வாங்கி கொடுக்குறாராமா, இவர் குடிக்கிறது இல்லையாம்மா, இவர் புத்தராட்டம் மாறிட்டாராமா, அப்புறம் நிறைய பேர்த்த திருத்துறாராமா. அந்த திருத்துறதுக்கு ஒரு மருந்து வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த மருந்தை கம்மி ரேட்டுக்கு விற்பாருன்னு கேட்டால் வாட்ஸ்அப் வர சொல்லிக்கிறாரு. வீடியோ வந்து யூடியூப்பில், அந்த அமௌண்ட்டு மட்டும் வாட்ஸ்அப்பில். இதுதான் நம்ம இளவரசரோட பித்தலாட்டங்கள் சொல்கிறது. இவரை மாதிரி நீங்கள் ஒரு வியாபாரி நீங்கள் பார்க்க முடியாது. அடுத்தவங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணியிருக்க மாட்டார். இவர் லாப நோக்கத்தில் எந்த இதுவும் பண்ண மாட்டார். நீங்கள் சபரிமலைக்கு போயிட்டு ஏதாச்சும் ஒரு கோயில் இவர் பேசாமல் அந்த கோயிலோட வரலாறு, அந்த கோயில் பற்றி ஏதாவது வீடியோ போட்டுப்பாரான்னு கேட்டால் ஷார்ட்ஸில் ஏதாவது போட்டிருப்பாரா? எதுவும் கிடையாது. நான் கோயிலுக்கு வந்திருக்கிறேங்க, நாங்கள் சாமி கும்பிட்டாச்சுங்க, நாங்கள் சாமி கும்பிட்டோன்னு உடனே கிளம்பி பஸ்ஸுக்கு வந்துட்டேங்க. ஏன்னா எனக்கு வருமானம் போச்சுங்க 4 நாள். அடுத்த வருஷம் ஒரு மாலை ஓடுவாருன்னு கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா யோசிச்சிருப்பார், சபரிமலைக்கு போனால் நம்மளுக்கு 10,000 ரூபா செலவாகுது, நம்ம வீட்டில் உட்காந்துட்டா 4 நாளில் நாம் அதே 40,000 ரூபா சம்பாதிச்சிடலாம், இது எதுக்கு அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு யோசிப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க அடுத்த வருஷம் என்ன நடக்குதுன்னா. அப்புறம் இந்த ராமேஸ்வரத்தை பற்றி சொல்லணுன்னா அந்த புனித தலத்தையே கேவலப்படுத்திட்டு வந்துக்கிறார் இவர். அப்புறம் எப்பவும் போல் மருந்தை விற்பனை பண்ணுறது தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. நான் நிறைய பேர்த்த திருத்துறேங்க, ஆனால் மருந்து லாபத்தில் விற்று அதை திருத்த போகிறேங்க. ஏன்னா நான் சும்மா திருத்தினா எங்களுக்கு லாபம் கிடையாது, எங்களுக்கு வருமானமே. எந்த வேலை வெட்டிக்கு போக மாட்டோம். மக்கள்கிட்ட ட்ராமா போட்டு பொய்யை சொல்லி போட்டு, பொய்னா எதுனா அக்காவைய அவங்க முதல் மனைவி இதுதான் பொய்ன்னு சொன்னது, வேறு எதுவும் கிடையாது. அப்புறம் ப்ரொமோஷன் பாருங்க, எது ப்ரொமோஷன் எது நெஜ வீடியோனே தெரியாது அவங்க சப்ஸ்கிரைபருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் நம்பக்கூடியவர் தான் அவங்க.
அப்புறம் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் ஹெல்ப் பண்ணுவாங்கன்ட்டு மட்டம் தட்டிக்கு வருங்க பெருவேன். அப்புறம் கேட்டால் எத்தனை பேர் தாங்க ஹெல்ப் பண்ணுறது அப்படின்ட்டு அதுக்கு ஒரு வீடியோ போடுவாருங்க. இவருக்கு நாலேஜுங்கிறது கிடையாது. ஒரு கோயிலுக்கு போனால் அது வந்து சிவனா, பார்வதியா, அம்மனா, பெருமாளா இதெல்லாம் வந்து தெரியாது. ஏன்னா இங்கே எங்கே வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு அதிகமாக இலவச வருமானம் பார்த்துட்டு மூளை குழம்பி போயிருக்குது. ஏன்னா இவர் வாரத்தில் 6 நாளில் 5 நாள் வந்து கறி தான் திங்கிறாரு. அந்த கறியில் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. நீங்கள் முருங்கைக்கீரையுமே முருங்கை தலையுமே இருக்கிற புரோட்டீன் கறியில் கிடையவே கிடையாது. கறி தின்னா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் தான் அதிகமாக வரும். அதான் உண்மை. இவங்க ஃபேமிலிக்கு கறி ஒரு மெடிசன். இப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்த வருஷம் கார்த்திகை வரைக்கும் நீங்கள் வேணால் பாருங்கள். எங்கள் வீட்டில் கறி சாப்பிட்றோன்ட்டு டெய்லி ஒரு வீடியோ தான் போட போகிறாங்க. புதுசு ஒன்றும் கிடையாதுங்க. பழசவே கொஞ்சம் பட்டி டிங்கரில் வச்சுட்டு வீடியோ போடுவார். அதான் நம்ம இளவரசர். இப்போ வந்து நேற்று ஒரு சட்டை வீடியோ போட்டிருப்பாங்க. நான் சட்டை வாங்கி கொடுக்குறேன், குடிக்கிறதுக்கு காசு கேட்டார், நான் கொடுக்கல அப்படின்ட்டு ஒரு வீடியோ. இதெல்லாம் யாராவது கேட்டாங்களான்னு கேட்டால் இவருக்கு பப்ளிசிட்டி விரும்பக்கூடிய ஒரே நபர் இவர் தான். கேட்டால் 13 லட்சம் சப்ஸ்கிரைபர், 13 லட்சம் சப்ஸ்கிரைபர். ஆனால் எந்த வீடியோவுமே 1 லட்சம் பேர் கூடி பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன் என்ன காரணம்னு எனக்கு புரியல. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாரு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.